ஹாய் வீவர்ஸ், கெட்டிமேளம் சீரியலில் துளசி வெற்றி ஒன்று சேரணும், தியா பாப்பாவை வெற்றி துளசி கிட்ட மீட்டு கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. இப்போ சிவராமன் லக்ஷ்மி ரெண்டு பேரையும் லாக்கப்பில் போட்டு வச்சுருக்காங்க. அந்த நேரத்தில் இன்ஸ்பெக்டருக்கு ஒரு ஃபோன் கால் வருது. இந்த மாதிரி அவங்கள ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொன்ன உடனே, இவ்வளோ பெரிய ஆட்கள் எல்லாம் உங்களுக்கு தெரியுமா, முன்னாடியே சொல்லியிருக்கலாமல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரையும் ரிலீஸ் பண்ணுறாங்க. யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சிவராமனும் லக்ஷ்மியும் யோசிக்கிறாங்க. கண்டிப்பாக மகேஷ் சந்திரன் தான் அவங்க ரெண்டு பேரையும் காப்பாற்றி இருப்பார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எதிர்பாராத விதமாக வெற்றி லக்ஷ்மியோட வீட்டுக்கு வராரு. ஸோ துளசிக்கிட்டே என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தன் வந்திருக்கான், அவனுக்கும் காஃபி போட்டு எடுத்துகிட்டு வான்னு சொல்கிறாங்க. துளசியும் காஃபி போட்டு எடுத்துகிட்டு வரும்போது கரெக்டாக வெற்றிக்கு ஒரு ஃபோன் கால் வந்துடுது. டக்குன்னு அவர் வெளியே போய் திரும்பி நின்று ஃபோன் பேசிக்கிட்டு இருக்காரு. உன் ஃப்ரெண்டு யாருன்னு கேட்கும்போது அவன் தான்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுக்குள்ளே துளசி காஃபியை கொடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. வெற்றியும் திரும்பி வந்து பார்க்கும்போது துளசி அங்கே இல்லை. ரெண்டு பேரும் சந்திச்சிருந்தா ஸோ லக்ஷ்மியோட பொண்ணு தான் துளசி அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கும். அதே நேரத்தில் அவரோட அக்காவும் இதே வீட்டில் தான் இருக்காங்க அப்படின்னு வெற்றிக்கு எப்போ தெரிய வரப்போகுது அப்படின்னு தெரியலை. ஆனால் இந்த விஷயங்கள் தெரிஞ்சாலுமே வெற்றி துளசியை விடமாட்டார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.